ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோட ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இன்னும் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து காவேரியை தேடி வந்து வராரு. காவேரியை போயிட்டு கேட்டதுக்கப்புறம் அவர் ஆஃபீஸ் தான் போயிருக்கான்னு தெரிஞ்சோடனே ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அவள் அங்கே இல்லைன்றது தெரிய வருது. உடனே வந்து காவேரி வந்து அவர் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவங்களுமே வந்துடுறாங்க. உடனே விஜய்க்கு வந்து இன்னும் இவ்வளோ நேரம் ஏன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி வரலன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாரு. அவரும் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வந்து உட்காந்துட்டு பார்க்குறாங்க. உட்காந்து பார்த்துட்டு அவர் வரலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது உடனே வெண்ணிலாவுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு தெரிய வருது அவருக்கு. உடனே அவர் அங்கே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அந்த டைமில் கூட விஜய்க்கு வந்து எந்த ஒரு சிந்தனையுமே வரல. காவேரியும் பார்த்திங்கன்னா கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே தாத்தா வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி விஜய் வந்து உன்னை தேடி வந்தாமா, நீ எப்படி அவனை பார்க்காம கவலைப்பட்டுட்ருக்க, அதே மாதிரி தாம்மா அவனும் கவலைப்பட்டுட்டு இருந்தான்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதையுமே வந்து காவேரி வந்து தப்பாகவே புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவுமே கஷ்டப்பட்டு உட்காந்துட்ருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவர் வந்து கண் முன்னாடி வந்திருக்காரு. விஜய் பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. நீங்கள் உண்மையாக தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு. ஏ ஆமாம், நான் உண்மையாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நான் உன்னை அங்கே போய் தேடி பார்த்தா நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே வந்து அவங்க இது நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. நான் வந்து நீங்கள் வந்திருக்கீங்களா, வெண்ணிலாவை பார்த்துக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி வெண்ணிலாவுக்கெல்லாம் கேர்டேக்கர் அரேஞ்ச் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இதோட வந்து இந்த ப்ரோமோவை முடிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களோட கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். Until the next video, see you all, bye bye. Thanks for watching this video. So next வீடியோவில் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ப்ரோமோவில் பார்க்கலாம்.